வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் தற்காலிக ஊழியர்கள் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா. மருத்துவக் கல்லூரி முதல்வர் தங்களை மிரட்டுவதாக குற்றச்சாட்டு. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுதினமும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இது மட்டுமின்றி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள், 100க்கும் மேற்பட்ட அரசு செவிலியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டத்தின் கீழ் தற்காலிக பணியாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழ் 150க்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வருகின்றனர். இதில் சரவணன் மற்றும் ஏழுமலை ஆகிய இரண்டு தற்காலிக பணியாளர்கள் நேற்று பணி முடிந்து செல்லும் போது பயோமெட்ரிக் என்று சொல்லக்கூடிய விரல் ரேகை பதிவு இயந்திரத்தில் விரல் ரேகை வைக்கும் போது அந்த இயந்திரம் வேலை செய்யவில்லை. இதனால் இரண்டு ஊழியர்களும் தங்களது வீட்டிற்கு சென்று விட்டனர். ஆனால் விரல் ரேகை பதிவு இயந்திரம் காணவில்லை என்று மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் தகவல் அளிக்கப்பட்டு இன்று அதிகாலை தற்காலிக பணியாளர்கள் இரண்டு ஊழியர்களும் 4 மணி அளவில் அவர்களது வீட்டில் இருந்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று காவலர்கள் விசாரணை செய்து வருகின்றனர். தற்போது அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றும் 100க்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்கள் கல்லூரி முதல்வர் மோகன்காந்தி வேண்டுமென்றே தங்கள் மீது பழி சுமத்தி பணியாளர்களை அலைக்கழித்து வருவதாகவும், நாங்கள் அனைவரும் தற்காலிக ஊழியர்கள் என்பதால் தங்களை பணியில் இருந்து விடுவிப்பதாக மிரட்டுவதாகவும், கடந்த 4 மாதங்களாக தங்களுக்கு சம்பளம் வழங்காமல் இருந்து வருவதாக தற்காலிக பணியாளர்கள் குற்றம் சாட்டினர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தி.
ஒர்க் பண்ணேன். சம்பள குறைவு வந்து இவர் வந்த நாள் முதல்லேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது மாற்றுத்திறனாளிகளான எந்த எலிஜிபிளும் கிடையாது. மற்றபடி எல்லார் சம்பளத்தையும் குறைக்கிறது, வேலையை விட்டு தூக்குறது, இந்த வேலையில் இருக்காங்க. எல்லாரும் ஏழைங்கன்றதுனால இதுக்காக இதெல்லாம் பொருட்படுத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறது, மற்ற இடத்துல போனாலும் நீங்கள் எங்கே போனாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற வார்த்தையை சொல்கிறாரு. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் இப்போ ஸ்ட்ரைக்கில் உட்காந்துருக்கேன்.
திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரியில் குழந்தைகள் நலப்பிரிவில் வார்டு மேனேஜராக இருக்கேன். இந்த டீன் வந்ததுலேருந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருண்ணே. இதுக்கு முன்னாடி இந்த டீன் போட்ட சேலரி எல்லாமே வந்து குறைச்சிட்டாரு. எதனா கேட்டால் பழைய டீன் தப்பு, முன்னாடி இருக்கிற டீன் பண்ணது தப்பு. நான் பணம் வாங்கியிருந்தேன். நான் இதில் ரொம்ப 12,000 கேட்க வேலையை விட மாதிரி உரிமையில பேசுறதுல வைக்க முடியல எங்களால். இப்போ எங்கள் வார்டு மேனேஜர் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. மெட்ரிக் வச்சுட்டு போய் இங்கே தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன உங்களுக்கு தெரியும், மக்களும் பார்ப்பாங்க. எங்களோட கஷ்டத்தை பாருங்க. இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை.